ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்க, ஹஸ்பண்ட் எல்லாருமே வீட்டில் தான் வந்து இருக்காங்க. இன்னும் வீட்டில் வேலையெல்லாம் கூட முடிக்கலை. எல்லாமே அப்படி அப்படியே தான் அப்படியே போட்டது போட்டபடி அப்படியே வந்து கிடக்கு. பார்த்தாலே தெரியும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்காங்க இல்லையா, ஆனால் அவங்களுக்கு வந்து தூங்குறதுக்கு பிள்ளைங்க வந்து இடமே கொடுக்கல, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இடம் கொடுக்கல. அதனால அவர் எங்கே போய் படுத்துருக்காரு அப்படின்னு இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ என்ன பண்ணுங்கள், வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஓகேவா? இப்போ நம்ம அவர் என்ன செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம பையன் கதவை திறந்து உள்ளே போகலாம். இப்போ பிள்ளைங்க இல்லை, அவங்க வந்து வெளியில் போயிருக்கிறாங்க. படிக்கிறேன் பேர் வழின்னு என்ன சேட்டை பண்ணி வச்சுட்டு போயிருக்குங்கன்னு மட்டும் பாருங்கள். ஏசியும் ஆனில் இருக்குது.
ஏய் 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 மிஸ்டர்,
அவங்க அப்பா பரண் மேலே ஏறி படுத்திருக்காரு. சே, கண்டுபிடிச்சிட்டாருங்க. நான் ஃப்ளாஷை கூட ஆஃப் பண்ணிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இருந்தாலும் எப்படியோ கதவை திறந்ததை வச்சு கண்டுபிடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.
இப்போ என்ன பண்ண போறோம்?
இப்போ திரும்பியும் உள்ளே வந்துட்டாங்க, படிக்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு மிட்டம் எக்ஸாம் இருக்குது. ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும்போது நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நானும் வந்து தெரிஞ்சுப்பேன்ல. என்னால் உண்மையிலே சமாளிக்க முடியல.
என்ன ஸ்டைலா உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறான் பாரு.